வணக்கம் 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 யூடியூபர்ஸ், ஆல் யூடியூபர்ஸ் வணக்கம். யூடியூப்பில் வந்து லைவ் போடும்போது டூ கதர் லைவ் போடுறது எப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை பற்றி உங்களுக்கு சொல்லித்தரேன் வாங்க.
டூ கதர் போடுவதற்கு இதை வந்து தெளிவாக கவனிச்சுக்கோங்க. அந்த கோ டு டூ கதர் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஆன் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, டைமிங் மாதிரி காட்டுதில்ல, அதையும் ஆன் பண்ணிக்கோங்க. டைமிங் மறுபடியும் டச் பண்ண இன்னொரு கா டச் பண்ணுங்கள். இந்த மாதிரி டேட் காட்டும். அதே டேட் அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டைமிங் காட்டும். டைமிங் என்ன டைம் உங்களுக்கு வேணுமோ அந்த டைம் கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்களா, ரெண்டு ஆப்ஷன் காட்டுதுங்களா. ரெண்டு ஆப்ஷனில் இந்த ரெண்டாவது ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து டச் பண்ணணும். ரெண்டாவது ஆப்ஷன் டச் பண்ணிவிட்டு பார்த்தீங்களா காப்பி டு லிங்க் கேட்கும். அந்த காப்பி டு லிங்கை டச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி காட்டும். மறுபடியும் வந்து டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம ப்ரொஃபைல்குள்ளே போகணும். அதாவது நம்மளுடைய ஐடிக்குள்ளே போய் கம்யூனிட்டி அப்படின்னு இருக்கும், இல்லைன்னா போஸ்ட் அப்படின்னு இருக்கும். எனக்கு வந்து போஸ்ட் அப்படின்னு தான் காட்டுது. அந்த போஸ்ட்டை டச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி காட்டுதுங்களா, அதை ப்ரெஸ் பண்ணி பிடிச்சி நம்ம போஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை வந்து போஸ்ட் பண்ணி ஓகே கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ளூ கலரில் இப்படி காட்டும். காட்டுதுங்களா, அந்த ப்ளூ கலரில் இருக்கிறத டச் பண்ணிங்கன்னா ஜாயின் அப்படின்னு கேட்கும். அதாவது நம்ம வந்து டூ கதர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓகே பண்ணிங்கன்னா okay, go to Gathar live ready.